சென்னை கொடுங்கையூர் பகுதியில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்று பேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை கூறுகையில், இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்துவதாக அறிவிப்பதற்கு ட்ரம்ப் யார்? போர் நிறுத்தத்தை நரேந்திர மோடி அவர்கள்தான் அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவை இயக்குபவர் ட்ரம்பாக இருக்கிறார். நேற்று தமிழகம் முழுவதும் முன்னாள் முதல்வரும் கல்வி தந்தையுமான காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக அனைத்து கட்சி தலைவர்களாலும் பொதுமக்களாலும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பாகமாக காங்கிரஸ் சார்பில் சென்னை கொடுங்கையூர் பகுதியில் வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் மாமன்ற உறுப்பினரான டெல்லி பாபு அவர்கள் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் பீட்டர் அல்போன்ஸ், முன்னாள் காங்கிரஸ் தலைவர் தங்கபாலு மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் கூறுகையில், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூறியதை குறித்து கூறிய பொழுது, தமிழக அரசியலில் காமராஜர் அவர்களின் பெயரை சொல்லாமல் தமிழகத்தில் நுழைய முடியாது என்பதாலேயே மோடி அவர்கள் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூறியதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய செல்வ பெருந்தகை அவர்கள், இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போரின் பொழுது, போர் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் போர் நிறுத்தப்பட்டதாக அறிவிக்கிறார். போர் நிறுத்தத்தை யார் அறிவித்திருக்க வேண்டும்? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்தான் அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் அமெரிக்க அதிபர் போர் நிறுத்தப்பட்டதாக அறிவிக்கிறார். அப்படி என்றால் எங்களுக்கு எதற்காக பிரதமர் என்றும் இந்தியாவை இயக்குபவர் ட்ரம்பாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் கட்சி சார்பில் நடத்தப்பட்ட இந்த பொதுக்கூட்டத்தில் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்று அரசியல் சாசன புத்தகத்தை கையில் வைத்து கோஷம் எழுப்பப்பட்டது.
அங்கே ட்ரம்ப் சொல்லுகிறார் போர் நிறுத்தப்பட்டது என்று. யார் சொல்லியிருக்க வேண்டும்? இந்த தேசத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி. இந்த தேச மக்கள் வாக்களித்தது நரேந்திர மோடிக்கு, ட்ரம்புக்கு இல்லை. ஆனால் இந்தியாவை இயக்குபவர் ட்ரம்பாக இருக்கிறார். ஒரு முறை இருமுறை இல்லை, பல முறை பத்துக்கும் மேற்பட்ட கூட்டங்களில் ட்ரம்ப் சொல்லுகிறார், நான் தான் போரை நிறுத்தினேன் என்றால் எங்களுக்கு எதுக்கு இந்தியாவில் ஒரு பிரதமர்? இந்த நாடு என்பது எல்லோருக்குமான நாடு. இந்த தேசத்தில் எவன் ஒருவன் பிறக்கிறானோ அவன் இந்திய பிரஜை, அவனுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கிறது என்று எங்களுடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? இஸ்லாமியர்கள் பிறந்தவர்கள் பாகிஸ்தானுக்கு போக வேண்டும்.